தமிழ்நாட்டோடைய மிக சீரழிந்த ஒரு துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறைத்துறை தான். சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக குற்றச்செயலில் ஈடுபடுறான்னா என்ன காரணம்னா சிறைத்துறையே அந்த குற்றச்செயல்களுக்கு துணை துணை போகிறது தான் காரணம். அதுங்க அங்கே சிறைத்துறைக்கு வரக்கூடிய காவலர்கள் முதல்ல செல்ஃபோன் வைக்க அனுமதியே கிடையாது, வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் எல்லா காவலர்களுமே செல்ஃபோன் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும். உங்கள் யார்கிட்ட பேசணும், உள்ளே இருந்தபடியே எல்லா வேலையும் செய்யக்கூடிய. இன்றைக்கி நீங்கள் நிறைய கொலைகள் வந்து சிறையிலிருந்து தான் திட்டமிடப்படுது. நீங்கள் சும்மா செய்திகள் வர்றதெல்லாம் நீங்கள் கற்பனை கிடையாது, உண்மையிலே நடக்கப்படுது. ஒரு திருட்டு வழக்கம் ஏதோ தெரியாமல் செய்கிற முதல் முறை வராங்கல்ல, அவங்க எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய தண்டனை சிறைவாசிகளுக்கு வந்து சேவகம் செய்யக்கூடிய ஆட்களாக மாறிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு கட்டு பீடி வெளியில் வாங்கினீங்கன்னா இருபது ரூபான்னு இருக்கும். சிறையில் வந்து இரநூறுவா கொடுத்தீங்கன்னா ஒரு கட்டு பீடி கிடைக்கும். நீங்கள் சிறையில் பணம் கொடுத்தா எல்லாமே கிடைக்கும். ஆனால் அது ஒன்று மட்டும்தான் கிடைக்காது, பெண்கள் மட்டும்தான் கிடைக்காது. ஆனால் அது ஒன்று மட்டும்தான் இல்லாததால் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களிடம் வந்து அத்துமீறக்கூடிய விஷயம் அதை அதை வந்து நம்ம வந்து ஏற்க மறுக்கிறாங்கன்னா அவங்க மேலே வந்து அடிக்கிறதோ, நாங்கள் வந்து அதிகாரத்தை உச்சத்தில் இருக்கோன்றதை காட்டுறது, அவங்களுடைய அதிகார திமிரை காட்டுறதுக்காக இந்த பனிஷ்மெண்ட் அடின்னு ஒன்று இருக்குது. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா தண்டனை சிறைவாசிகள் சிறைக்குள்ள வந்து ராஜாக்களாகவும் விசாரணை சிறைவாசிகள் அடிமைகளாகவும் நடத்தப்படுறாங்க. இதுதான் வந்து சிறையோடைய நடைமுறையாக இருந்துட்டு இருக்குது.
ஜெயிலை பற்றி நிறையா விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், சினிமாவில் நிறையா இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து நிஜமாலுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, எப்படி சார் இருக்கும்?
இல்லை, பெரும்பாலான படங்களில் காட்டக்கூடிய மாதிரியான விஷயங்கள் ஜெயிலில் நடக்கிறது தான். இப்போ நீங்கள் குறிப்பாக ஜனநாதன் தோழர் வந்து இப்போ புறம்போக்கு என்கிற பொது உடைமைன்னு ஒரு படம் எடுத்திருந்தார் ஆர்யா வச்சு. அந்த படத்தில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள் ஜெயிலில் நடக்கக்கூடியது தான். அதில் எப்படிலாம் வந்து எந்த குற்றமும் செய்யாத நிறைய பேர் வந்து சிறைகளில் வந்து எப்படி துன்புறுத்தப்படுறாங்க, சிறைச்சாலைகள் விதிகளை மீறி எப்படி கைதிகள் வந்து நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறதும், ஒரு அரசியல் சிறைவாசிகள் கைது சிறைக்குள்ளே போனால் என்ன மாதிரியான அவங்களுக்கான அச்சுறுத்தல் இருக்குன்றதெல்லாம் வந்து அவர் காட்டினது அப்படியே உள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் வடசென்னை படத்தில் வரக்கூடிய நிறைய விஷயங்கள், சிறைச்சாலைகள் நடக்கக்கூடிய போதைப் பொருள், நீங்கள் எல்லா விஷயங்களுமே வந்து சிறைகள் உண்மையிலே நடக்கிறது தான். அது எல்லாமே வந்து உண்மையிலேயே எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பொதுவாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து சிறைகள் வந்து ரெண்டு வகையில் இருக்குது. ஒன்று வந்து கிளை சிறை, இன்னொன்று வந்து மத்திய சிறை. தமிழ்நாட்டில் மொத்தம் எட்டு மத்திய சிறை தான் இருக்குது. இது எல்லாமே கிளை சிறைகள் தான். இந்த சிறைகளில் கிளை சிறையை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளான விசாரணை சிறைவாசிகள் மட்டும்தான் கிளை சிறையில் வந்து அடைக்கப்படுவாங்க. அதிலே வந்து தண்டனை சிறைவாசிகளுக்கு கிளை சிறையில் அனுமதியே கிடையாது. நீங்கள் மத்திய சிறைக்கு தான் தண்டனை சிறைவாசிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பதினைந்து நாட்களுக்கு மேற்பட்ட ஒரு விசாரணை கைதிகளாக இருந்தாலும் எல்லாமே மத்திய சிறைக்கு தான் மாற்றப்படுவாங்க. இப்படி இருக்கும்போது கிளை சிறைகளை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பெரிய அளவில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இறுக்கமான சூழல் இருக்காது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை மத்திய சிறைக்கும் கிளை சிறைக்கும்னா, மத்திய சிறையில் காலையில் உங்களை வந்து சிறை உங்களுடைய அறையிலேருந்து திறந்து விட்டாங்கன்னா நீங்கள் மாலை ஆறு மணி வரைக்கும் வெளியில் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க.
ம கிளை சிறையை பொறுத்தவரைக்கும் அப்படி கிடையாது. உணவு வேலைக்கு மட்டும்தான் திறப்பாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு சாப்பாடுனா எட்டு மணிக்கு திறந்துட்டு சாப்பிட்ட உடனே அடைச்சிருவாங்க. மறுபடியும் மதியம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடுனா சாப்பிட்ட உடனே அடைச்சிருவாங்க. மதியம் மாலை அஞ்சரை ஆறு மணிக்கு சாப்பாடு இரவு சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அடைச்சிருவாங்க. அவ்வளோதான். இது வந்து கிளை சிறையுடைய நடவடிக்கை. கிளை சிறையை பொறுத்த வரைக்கும் ஐம்பது பேர் அதிகபட்சம் ஒரு சிறையில் இருப்போம், அவ்வளோதான். அதனால் அந்த ஐம்பது பேருக்குள்ளேயே யாராவது ஒருத்தங்க சமைக்கிறது, தினசரி சமைக்கிறதோ, அந்த சமையல் விடைகளில் நமக்கு தேவை என்ன தேவை இருக்குது, உப்பு தேவையா முக்கியமாக நீங்கள் வந்து அதுக்குன்னு சாப்பாட்டில் நமக்கு பிடிச்செல்லாம் போட முடியாது, உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் மத்திய சிறையில் உப்பே இல்லாத சாப்பாடு தான் நிறைய கிடைக்கும். அது நிறைய நாள் காலையில் கொடுக்குற கஞ்சி எதுலேயுமே உப்பு இருக்காது. அந்த மாதிரியான விடயங்களில் கிளை சிறை வந்து இந்த உணவு விடயங்கள் ஒரு சில விடயங்களில் கொஞ்சம் மத்திய சிறையை விட கிளை சிறை வந்து கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா. மத்திய சிறையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, முழுக்க முழுக்க மாறுபட்டு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கைதிகள் வந்து ஒரு சிறையில் அடைக்கப்படுவாங்க. நான் வேலூரில் இருந்தேன், ஒரு ரெண்டு முறை வேலூர் மத்திய சிறையில் இருந்திருக்க நேரடி அனுபவம் இருக்குது. நான் இருந்தப்போ ரெண்டாயிரத்தி நூற்றுக்கும் அதிகமான கைதிகள் வந்து அடைக்கப்பட்டிருந்தோம். மத்திய சிறையோடைய நடைமுறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறை வந்து எப்போதுமே வந்து ஒரு மனிதரை வந்து செது செதுக்க வேண்டும் தான் சொல்லுவாங்க. அதுதான் உங்கள் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள் அத்தனையுமே எல்லாரையும் சிதைக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சிறைச்சாலை தமிழ்நாட்டோடைய மிக சீரழிந்த ஒரு துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறைத்துறை தான். சிறைச்சாலைகளில் தமிழ்நாட்டின் சட்டத்திட்டங்கள் எதுவுமே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின் எதுவுமே மதிக்கப்படுறது கிடையாது. நீங்கள் ஒரு சிறையில் போயிட்டீங்கன்னா கைதிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கைதிகள் இருக்காங்க. நான் ஒரு புதுசாக ஒருத்தன் வந்து விசாரணை சிறைவாசின்னு போகிறான், அவன் வந்து முதல்ல கைதி கணக்கிலே வைக்கக்கூடாது. நீங்கள் அவனை வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் அவன் மீது ஒரு வழக்கு போட்டு விசாரணைக்காக மட்டுமே அவனை வந்து நீங்கள் உள்ளே வைக்கிறீங்க. அது குறிப்பிட்ட நாள் அவன் பிணை பெற்று வெளியே வந்து அதுக்கப்புறம் அவன் ஒரு பல வருஷம் வழக்கு நடத்தி அவன் குற்றவாளியாக குற்றமாற்றும் குற்றமற்றவனா அப்படிங்கிறத அவன் நிரூபிக்கிறதுன்றது அது சட்டம் கொடுக்குற அவனுக்கான உரிமை. அந்த தண்டனை சிறைவாசிகள் என்பது என்ன, நீங்கள் தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டவங்க, பல வருஷம் வழக்கு நடத்தப்பட்டு இத்தனை வருஷம் தண்டனை சொல்கிறவங்க தான் தண்டனை சிறைவாசிகள். இந்த ரெண்டு வகையான சிறைவாசிகளுமே ஒரே மாதிரி தான் சிறையில் நடத்தப்படுறாங்க. விசாரணை சிறைவாசிகள் என்பது அவங்க வந்து ஒரு கெஸ்ட் மாதிரி தான் அவங்களுக்கு. அவங்களை காவல் நீதிமன்றம் வந்து இத்தனை நாள் நீங்கள் வந்து இவங்களை விசாரணையில் வைங்கன்னு சொல்லி வைக்கிறாங்கன்னா அவங்களை பாதுகாப்பது மட்டும்தான் சிறைத்துறையோட நடவடிக்கையாக இருக்கணும். ஆனால் இங்கே சிறைத்துறை என்ன பண்ணுதுன்னா தண்டனை சிறைவாசிகளை விட மோசமாக விசாரணை சிறைவாசிகள் நடத்தும்.
இப்போது ஒரு சிறையில் வந்து ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் அடைக்கப்பட்டிருக்காங்கன்ற போது அதுக்கான கழிவறை வசதியெல்லாம் எப்படி இருக்கும்?
இருக்கிறதுலே நீங்கள் வந்து ரொம்ப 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 ஒஸ்ட்டானது கழிவறை தான். நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து ஒரு பேருந்து நிலையத்து கழிவறை பார்ப்பீங்க. நம்ம நார்மலாக நீங்கள் பேருந்து நிலையத்தில் போனீங்கனாலே கழிவறை எந்த லட்சணத்தில் இருக்குன்னு தெரியும். அது தனிக்கு அது வந்து நீங்கள் வந்து மறைப்பாக இருக்கும், டோர் வந்து ஃபுல்லாக இருக்கும், மேலே மறைப்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும். சிறைச்சாலைகளுடைய கழிப்பறைக்கு மறைப்பு இல்லாதது. ஏன்னா நீங்கள் வந்து மறைப்பு இருந்தால் வந்து கைதிகள் வந்து தூக்கு மாட்டிக்குவாங்க, தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கிற மறைப்பு இருக்காது. குறிப்பாக கிளை சிறையெல்லாம் இவ்வளோ ஹைட்டுக்கு தான் சுவர் இருக்கும், ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஹைட்டு தான் சுவரே இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
அதுக்கு மேலே நீங்கள் வந்து மறைப்பு இருக்காது. நீங்கள் ஒரு கைதியும் இன்னொரு கைதியும் வந்து நீங்கள் ம மறைவாலாம் எதுவும் பண்ண முடியாது. அப்படி தான் வந்து சிறைகள் சிறைகள் இருக்குது. மத்திய சிறையில் கொஞ்சம் ஒரு நாலு அடி ஹைட் அஞ்சு அடி ஹைட் அவ்வளோதான் வித்தியாசம், வேறு எந்த வித்தியாசமும் கிடையாது.
கழிவறை என்பது வந்து ஒரு துளி அளவு கூட உங்களால் வந்து ஒரு நிமிடத்துக்கு மேலே இருக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு மோசமான நிலையில தான் இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துரும். நீங்கள் வந்து மற்ற எல்லாத்த விட மிகப்பெரிய மன அழுத்தம் அதுதான். நீங்கள் ரெண்டாயிரம் பேர் என்ன ஒரு ரெண்டாயிரம் கழிவறையை கட்டி வைக்க போகிறாங்க, ஒரு பத்து இருபது கழிவறை இருக்கும், அதில் ரெண்டாயிரம் பேர் வந்து ஒரு நாள் பயன்படுத்தணும் அப்படின்னா அதோடைய நிலை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அதனால் வந்து சிறைச்சாலைகளுடைய மிக மோசமான ஒரு பிரிவுனா கழிப்ப அந்த கழிவறைகள் தான். அதே போல் அந்த உணவு முறைகள், நீங்கள் உணவு ப பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம் வந்து ஒரு கைதிக்கு ஒரு நாளைக்கு பத்து ரூபா கொடுக்குதுன்னா சிறைத்துறை வந்து மூன்று ரூபா கூட செலவு பண்ணுறது கிடையாது. மிகப்பெரிய ஊழல் வந்து உணவில் தான் நடந்தது. நீங்கள் வந்து ஒரு ஒரு கைதிக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவு நாற்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பது ரூபான்னு போடுறாங்கன்னா அது உங்களுக்கு இருபது ரூபா கூட போய் சேராத அளவுக்கு தான் வந்து சிறைத்துறை அதிகாரிகள் மேல் மட்டத்திலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும், அது ஐஜியிலேருந்து கடைசியாக இருக்கக்கூடிய வா ஜெயிலர் வரைக்கும் எல்லாருமே அதில் பங்கு போட்டுக்கிட்டு கடைசியாக மின் மிஞ்சி வர்றது தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய கைதிகளுக்கு போகுது. இதுதான் வந்து சிறையோடைய உண்மையான நிலவரமாக இன்றைக்கி வரைக்குமே இருக்குது. ஒரு சிறைவாசியாக உள்ளே போகிறோம், அதுவும் விசாரணை சிறைவாசியாக போகிறவன் அந்த விசாரணை காலம் வரைக்கும் அவனுடைய அடிப்படை உரிமைகள் அவன் தினசரி படிக்கலாம், அவன் வந்து மருத்துவமனைக்கு போகலாம், அவன் வந்து கோவில்களுக்கு போகலாம். அந்த காலை ஆறு டு மாலை ஆறு வரைக்கும் அவனுடைய அவன் அவன் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீ சுதந்திரமாக இருக்கலாம்னு தான் சட்டம் சொல்லுது. ஆனால் இங்கே சிறைச்சாலைகள் என்ன பண்ணுதுன்னா அவனை காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் அந்த சிறையில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் வாங்குது. பொதுவாக விசாரணை சிறைவாசிகள் நீங்கள் வேலை வாங்கவே கூடாது. தண்டனை சிறைவாசிகளுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்கப்படும். ஏன்னா அவங்களுக்கு அதுக்கான ஊதியம் இருக்குது. மாதம் மாதம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க. இத்தனை வருஷம் அவன் தண்டனையில் இருக்கான்னா ஒவ்வொரு மாதமும் அவன் என்ன வேலை செய்கிறானோ அதுக்கு மாதம் சம்பளம்னு ஒன்று இருக்குது. ஆனால் விசாரணை சிறைவாசிகளுக்கு சம்பளம் கிடையாது. அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு பதினைந்து நாளோ முப்பது நாளோ ஒரு ஆறு மாதமோ அந்த வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவன் குற்றவாளினே நீங்கள் சொல்லக்கூடாது முதல்ல அவனை வந்து. ஏன்னா குற்றவாளியா இல்லையா என்பதை நிரூபிக்குவதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சட்டத்தின்படி அவன் வந்து சட்ட அந்த வழக்கை நடத்தி நான் வந்து குற்றவாளின்னு குற்றமற்றவன் நிரூபிக்கவும் எனக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை எல்லாமே மறுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா விசாரணை சிறைவாசிகள் தான் அதிகமாக வேலை வாங்கப்படுறாங்க. ஏன்னா தண்டனை சிறைவாசிகள் வந்து ஜெயிலோடைய ராஜாக்கள் மாதிரி மாறிடுறாங்க. இப்போ ரொம்ப வருஷமாக ஜெயிலில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் என்ன ஆயிடுறாங்கன்னா ஜெயிலில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய உற்ற நண்பர்களாக மாறிடுறாங்க. அவங்க அதிகாரிகளுக்கு தேவையானதை இவங்க வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா தண்டனை சிறைவாசிகள் சிறைக்குழலில் வந்து ராஜாக்களாகவும் விசாரணை சிறைவாசிகள் அடிமைகளாகவும் நடத்தப்படுறோம். இதுதான் வந்து சிறையோடைய நடைமுறையாக இருந்துட்டு இருக்கு.
புதுசாக ஒருத்தர் வர்றாங்கன்னா அவங்கள எப்படி பார்ப்பாங்க பழைய கைதிகள்?
அதுதான் நீங்கள் வழக்கோடைய தன்மையை பொறுத்து. இப்போ நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய அக்யூஸ்டுகள் பொதுவாக உள்ளே வந்து தண்டனை சிறைவாசிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரியான வழக்குகள் உள்ளே போகிறவங்க தான் வந்து அந்த அந்த வார்டையே வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்குவாங்க. மற்ற வழக்குகள் சின்ன சின்ன வழக்குகள் இந்த உணர்ச்சி வசத்தில் பண்ணுறதெல்லாம் வந்து அப்பாவிகளாக தான் உள்ளே நடத்தப்படுவாங்க. அதே மாதிரி புதுசாக ஒரு விசாரணை சிறைவாசியாக வரவங்க கூட என்ன வழக்கில் உள்ளே வரான்னு தான் பார்ப்பாங்க. யாரை செட்டு சேர்க்கறது யாரை சேர்க்கக்கூடாதுன்ற ஒன்று இருக்குல்ல, அவங்களுடைய வழக்குகளை பொறுத்து. நீங்கள் அடித்த ஒரு வெளியில் நீங்கள் மக்களுடைய பிம்பம் எப்படி இருக்குது, ஒரு கொலை குற்றவாளின்னு பார்த்தா ஐயோ அவன் கொலைவாரியா, அவன் பயங்கரமானவன் பாடுறீங்க, அது மாதிரியான வழக்குகள் உள்ளே வரவங்களை அவங்களுக்கு வந்து பெரிய டார்ச்சர்லாம் இருக்காது. ரொம்ப அப்பாவியாக அந்த மணல் கடத்துகிறவன், மண் கடத்துறவன், அதான் மண் வண்டி அடிச்சுட்டு போய் மண் கடத்திட்டு போகிறது, இந்த சாராயம் விற்கிறது, திருட்டுத்தனமாக மற்ற சின்ன சின்ன அதாவது தெரியாமல் சில தவறுகள் செய்கிறது, ஒரு திருட்டு வழக்கம் ஏதோ தெரியாமல் செய்கிற முதல் முறை வராங்கல்ல, அவங்க எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய தண்டனை சிறைவாசிகளுக்கு வந்து சேவகம் செய்யக்கூடிய ஆட்களாக மாறிட்டு இருக்கும். அப்படி தான் நடத்தப்படுவாங்க. உள்ளே இருக்கக்கூடிய சிறைவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட இவங்க அவங்க வாங்குற உணவுகளை கூட அவங்க எடுத்துக்குவாங்க. ரெண்டாவது இந்த சிறை விசாரணை ஒவ்வொரு சிறைவாசிகளுக்குமே உள்ளே வந்து அவங்க உணவு அந்த சிறை உணவு தேவையில்லைன்னா கேன்டீனில் சாப்பிட்றதுக்குன்னு ஒரு நடைமுறை வந்து பிசிபின்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பரில் உங்கள் உறவினர்கள் யார் வந்து உங்களை பார்த்தாலும் அந்த நம்பருக்கு பணம் போட்டிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னா அந்த பணத்தை கழிச்சிக்குவாங்க அட்டை அந்த அட்டையில். அப்படி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அட்டையில் வர பணத்தை கூட இவங்க எடுத்துக்குவாங்க. உங்களுடைய பேரில் அவனும் உணவு வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
நீங்கள் சொல்கிறது தண்டனை சிறைவாசிகள்.
ஆமாம், தண்டனை சிறைவாசிகள் வாங்கிக்குவாங்க. விசாரணை சிறைவாசிகளுடைய உணவையும் சேர்த்து சாப்பிடக்கூடிய ஆட்கள். இவன் ஜெயில் உணவு தான் சாப்பிடுவான். இவன் வா உணவு வாங்கி அவனுக்கு கொடுத்துடணும், இல்லைன்னா அவங்க கொடுக்குற டார்ச்சர் இவனுக்கு தாங்காது. அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய இன்னும் சொல்லக்கூட சொல்ல முடியாத அளவுக்கான பாலியல் அத்துமீறல்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா நீங்கள் பல வருஷமாக அவன் ஜெயிலில் இருக்கான். தண்டனை சிறைவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் பல வருஷமாக ஜெயிலில் இருக்கவனுக்கு அவனுக்கான அந்த உணர்வுகள்னு ஒன்று இருக்குல்ல, அது அதை எல்லாமே வந்து இந்த மாதிரியான சிறைவாசிகள்கிட்ட தான் அவன் வந்து வெளிப்படுத்துறான். அதனால் வந்து விசாரணை சிறைவாசிகள் வந்து வழக்கின் தன்மைக்கேற்ப துன்புறுத்தப்படுறதுன்றது எல்லா சிறையிலும் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்குது. அதனால் வந்து சிறைத்துறை வந்து எப்போவுமே சட்டத்தின் அடிப்படையில் இயங்கப்படுறதில்லை, சட்டத்துக்கு புறம்பாக தான் அங்கே நடத்தப்படுது. ஒவ்வொரு நாளுமே வந்து அவர்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இருப்போம். தண்டனை சிறைவாசிகள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் நாங்கள் செய்யணும், அவன் வாங்குற வேலையெல்லாம் நாங்கள் செஞ்சுக்கணும். அது எல்லாமே செஞ்சு அதிகபட்சமாக எங்களுக்கு என்ன கொடுப்பான் கூலியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பீடி கொடுப்பாங்க மாலையில். அதுவும் சிறை அடைக்கும் போது ஒரு பீடியோ ரெண்டு பீடியோ வந்து அந்த சிறைவாசி, ஏன்னா அது இல்லாமல் இருக்க முடியாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுவாங்க. உள்ளே வர புதுசாக வர விசாரணை சிறைவாசிகளுக்கு அது ஒரு பெரிய பைத்தியம் மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கட்டு பீடி வெளியில் வாங்கினீங்கன்னா இருபது ரூபான்னு இருக்கும். சிறையில் வந்து இரநூறுவா கொடுத்தீங்கன்னா ஒரு கட்டு பீடி கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கை என்னென்ன நடைபெறும்?
நிறைய நடக்குங்க, நிறைய நடக்கும். நீங்கள் பொதுவாகவே வந்து சிறை கைதிகளுக்கு வெளியிலிருந்து உணவு கொடுக்கக்கூடாது. ஏன்னா வெ வெளியிலிருந்து வரக்கூடிய உணவுகளை ஏதாவது கலந்துட்டா அந்த சிறைவாசி சிறை கைதி வந்து கொல்லப்படலாம் அப்படின்ற ஒரு பயம் தான். அதே மாதிரி நீங்கள் உள்ளே கொண்டு வர மற்ற உணவுப் பொருட்கள் இருக்குல்ல, இந்த பழம் அது மாதிரியான உணவுப் பொருட்கள் கூட ஒரு சில பொருட்கள் வந்து தவிர்க்கப்படும், அதெல்லாம் உள்ள அனுமதி கிடையாது. அப்படின்னும் போது ஆனால் நீங்கள் வெளியே ஐம்பது ரூபான்னு வாங்குற பிரியாணி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா மூணு வேளையும் உங்களுக்கு பிரியாணி உள்ளே வரும், மூணு வேளையுமே வரும். நீங்கள் எல்லாவற்றையுமே பத்து மடங்கு கூடுதலான கட்டணம் கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியே என்னெல்லாம் அனுபவிக்கிறீங்களோ அத்தனையும் சிறையில் அனுபவிக்க முடியும். நீங்கள் சிறையில் பணம் கொடுத்தா எல்லாமே கிடைக்கும். ஆனால் அது ஒன்று மட்டும்தான் கிடைக்காது, பெண்கள் மட்டும்தான் கிடைக்காது. நான் அது ஒன்று மட்டும்தான் இல்லாததால் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களிடம் வந்து அத்துமீறக்கூடிய விஷயம் அதை அதை வந்து நம்ம வந்து ஏற்க மறுக்கிறாங்கன்னா அவங்க மேலே வந்து அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையவே.
இது சிறை அதிகாரிகளுக்கு நம்ம கம்ப்ளைண்ட்டாக எடுத்துகிட்டு போனால் அவங்க ரெஸ்பான்ஸ் எப்படியா இருக்கும்?
அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, சிறை அதிகாரிகள் இதை வந்து ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க வந்து என்ன, அவங்களே இதுக்கு வந்து சப்போர்ட்டாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் ரொம்ப வருஷமாக இருக்கிறான், அவன் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு நிலைக்குள்ளே தான் இருக்காங்க. எந்த விதமான குற்றச்சாட்டுகளையும் குற்றச்சாட்டு வைக்கிறவன் தான் தண்டிக்கப்படுவான் சிறையில்.
செல்ஃபோன் பயன்படுத்துவாங்க.
எல்லாமே பயன்படுத்தலாம். அதுங்க அங்கே சிறைத்துறைக்கு வரக்கூடிய காவலர்கள் முதல்ல செல்ஃபோன் வைக்க அனுமதியே கிடையாது, வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் எல்லா காவலர்களுமே செல்ஃபோன் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்க முடியும். உங்கள் யார்கிட்ட பேசணும் உள்ளே இருந்தபடியே எல்லா வேலையும் செய்யக்கூடிய. இன்றைக்கி நீங்கள் நிறைய கொலைகள் வந்து சிறையிலிருந்து தான் திட்டமிடப்படுது. நீங்கள் சும்மா செய்திகள் வர்றதெல்லாம் நீங்கள் கற்பனை கிடையாது, உண்மையிலே நடக்கப்படுது.
ஒவ்வொரு சிறைகளிலும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கைதிகள் வந்து உள்ளே இருந்தபடியே நிறைய வேலைகள் வந்து வெளியே பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சிறைத்துறை அதிகாரிகள் தான். இது எல்லாமே அதிகாரிகளுக்கு தெரிஞ்சே நடக்கிறதானே தவிர எதுவுமே தெரியாமல் நடக்கிறதுலாம் கிடையாது.
இப்போது தண்டனை கைதிகளுக்கும் விசாரணை கைதிகளுக்குமான வித்தியாசம் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ சிறைச்சாலையில் உள்ள அந்த அதிகாரிகளின் அணுகுமுறை என்னவா இருக்கும், எப்படி இருக்கும்?
அதான் முதல் விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு சிறை கைதிகளை வந்து சிறைச்சாலையில் பாதுகாப்பது மட்டும்தான் சிறைத்துறை அதிகாரிகளுடைய பணி. அதுதான் நீதிமன்றம் சொல்லுது. நீதிமன்றம் ஒரு வழக்கில் வந்து ஒருத்தரை வந்து சிறைப்படுத்துதுன்னா நாம் மறு உத்தரவு கொடுக்குற வரைக்கும் அவர்களை பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அவ்வளோதான். இதுதான் வந்து சிறைத்துறை அதிகாரிகள் நட நடைமுறையாக இருக்கணும். ஆனால் சிறைத்துறை அதிகாரிகள் வந்து அதை அதை கொஞ்சம் கூட மதிக்காமல் சிறைத்துறையோடைய ஒரு அதிகார மையத்தின் உச்சமாக தான் அவங்க தன்னை நினச்சிக்கிறாங்க. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து பொதுவாக தண்டனை சிறைவாசிகளே அடிக்கக்கூடாது, அதுக்கே உரிமை கிடையாது. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் முறை சிறைக்கு போன உடனே முதல் நாளே வந்து பனிஷ்மெண்ட் அடின்னு ஒன்று கொடுக்குறாங்க. முதல் அசம்பிளி ஆக வச்சு எல்லாரையும் புதுசாக யார் வராங்களோ எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் அடி உண்டு. அந்த அடியை முதல்ல சட்டப்படி தவறானது. ஏன்னா அது நாங்கள் வந்து அதிகாரத்தை உச்சத்தில் இருக்கோன்றதை காட்டுறது, அவங்களுடைய அதிகார திமிரை காட்டுறதுக்காக இந்த பனிஷ்மெண்ட் அடின்னு ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, சிறை கைதிகளுடைய எந்த வகையிலும் அவங்களுக்கு உளவியல் டார்ச்சர் வந்து கொடுக்கவே கூடாது. அவர்கள் வந்து அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுக்கு என்ன தேவைன்றதை சிறைத்துறை என்ன வழி கொடுக்குதோ அதெல்லாம் அவங்க அனுபவிக்க அவங்களுக்கு உரிமை இருக்குது. அதை எதையுமே இந்த அதிகாரிகள் வந்து மதிக்கவே மாட்டாங்க. பணம் கொடுத்தா உங்கள்கிட்ட ஒரு மாதிரி நடந்துக்குவாங்க. அவங்களுக்கு வர பணத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை சிறைத்துறை அதிகாரிகளும் கொடுக்கணும். நீங்கள் என்ன உங்கள் உங்களால் அவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குன்னா மட்டும்தான் உங்கள்கிட்ட நல்லா நடந்துக்குவாங்க. இல்லைன்னா அவங்களுடைய அணுகுமுறை வந்து அவங்க நேரடியாக அவங்களை தாக்கவே மாட்டாங்க. எப்பயுமே நேரடியாக சிறைத்துறை அதிகாரிகள் நேரடியாக அவங்ககிட்ட துன்புறுத்த மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க அங்கே உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டுக்கு வார்டுக்குமே ஒரு குட்டி குட்டி தாதாக்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. அவங்க தான் அந்த வார்டன் மாதிரி இருப்பாங்க. அவங்க எல்லாருமே எல்லாமே தண்டனை கைதிகள் தான்.
அதாவது தண்டனை கைதிகள்.
அவங்க தான் வார்டன். அவங்க மூலமாக என்ன அவங்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்க முடியுமோ நிறையவே கொடுப்பாங்க. காலையிலேருந்து வேலைகளை கடுமையாக்குறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேருக்கு வந்து ஃப்ரீடமாக விட்டுருவாங்க. அது அவங்களை அனுசரித்து போனால் ஃப்ரீடமாக விட்டுருவாங்க. இல்லையா வேலைகளை கடுமையாக்கி காலையிலேருந்து மாலை வரைக்கும் சிறையில் அடைக்கிற வரைக்கும் வேலைகளை கடுமையாக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. இது மாதிரி நிறைய உளவியல் டார்ச்சர் நிறைய பண்ண ஆரம்பிப்பாங்க.
இப்போது தப்பு செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் அவங்க திருந்தி தான் வருவாங்க, திருந்தி வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை எப்படி போனாங்களோ அப்படியே வருவாங்களா?
இன்னும் கூடுதலாக வந்து மோசமான நிலைக்கு வரதான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஒருத்தன் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தொடர்ச்சியாக குற்றச்செயலில் ஈடுபடுறான்னா என்ன காரணம்னா, சிறைத்துறையே அந்த குற்றச்செயல்களுக்கு துணை துணை போகிறது தான் காரணம். இப்போ நீங்கள் நிறைய ஒருத்தர் சிறையிலேருந்து வெளியே வந்து அம்மாவை கொன்னா பாலியல் வழக்கில் ஈடுபட்டால் நிறைய செய்திகள் பார்க்குறீங்களே, எல்லாத்துக்கும் காரணம் சிறைத்துறையோட சீர்கேடு தான். சிறைத்துறையில் யாரையும் திருத்துறதுக்கெல்லாம் சிறைத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. ஜெயிலில் போனீங்கன்னா அவனை பொறுத்தவரைக்கும் என்னென்னா, ஜெயிலுன்றது அவன் பழகிக்கிறான், இப்படி தான் இருக்கும், இவ்வளோ தான் இவ்வளோ தான் இந்த ஜெயிலோட நடைமுறையா, அப்போ நம்ம இதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது விஷயம், இங்கே சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையானது கிடையாது. எல்லா வழக்குகளுக்குமே வந்து ஒரு நெளிவுத்தன்மை இருக்குது. எல்லா சட்டப்பிரிவுகளும் நெளிவுத்தன்மை இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் ஜெயிலில் வைப்பீங்க அதிகபட்சம், அவ்வளோதான். நான் விசாரணை சிறைவாசி ஒரு பத்து நாள் இருபது நாள் இருப்பேன். நான் வெளியில் வந்து வழக்கு நடத்தி நான் குற்றவாளி நிரூபிக்கவே எனக்கு இருபது முப்பது வருஷம் நீங்கள் வழக்கு இழுத்துக்கிட்டே போகிறீங்க. ஒரு வழக்கு நடத்தப்படுது, நான் ஒரு பத்து நாள் என்னை முன்னாடி நீங்கள் ஜெயிலில் வைக்கிறீங்க, அவ்வளோதான். அதுக்கு பிறகு நான் வெளியில் வரலாம், நான் வந்து என்னுடைய நடைமுறை வாழ்க்கைக்குள்ளே போகலாம். அப்புறம் பத்து வருஷம் கழித்து நீங்கள் வழக்கு நடத்தி நான் குற்றவாளியா இல்லையான்னு நீங்கள் நிரூபிக்கலாம். அந்த பத்து வருஷத்துக்குள்ளே நான் நீங்கள் போட்ட சாட்சிகள் செத்து போகலாம், வழக்கோடைய தன்மையே மாறி போகலாம். நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. எந்த ஒரு விஷயத்தையும் நீர்த்து போக செய்கிறது வந்து காலம் கடத்துறது தான். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒருபோதும் சிறை வகையில் இருக்கக்கூடியவங்களை வந்து நல்லவங்களாக வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்காது. தன்னை அறியாமல் செய்த தவறுகளுக்காக உள்ளே போகிறவங்க சிறைக்கே வரக்கூடாதுன்னு நினைப்பாங்களா, அவங்க தான் வந்து உண்மையிலேயே வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சிறைக்கே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அதையே வந்து வேலையாக வச்சுருக்கவங்களும் தொடர்ச்சியாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தன் வந்து பதினாறு வழக்கு பதினேழு வழக்குன்னு சொல்கிறான். அவன் ஒவ்வொரு முறையும் உள்ளே போகிறான், வெளியே வரான், ஒவ்வொரு முறை வெளியே போகிறான், அவ்வளோதான் நடக்குது. அவனுக்கு தண்டனையோ அவன் வழக்கோடைய விசாரணையும் இன்றைக்கி வரைக்கும் முடிக்கப்படாமல் இருக்குல்ல. இது எல்லாமே மற்றவர்களுக்கு சாதகமாக தான் மா இருக்குமே தவிர எந்த வகையிலும் அவனுக்கு மாற்றாது.